ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் உள்ள சாஸ்தா கோயில்களில் மிகவும் புகழ்பெற்றதும் முக்கியமானதும் ஐயப்ப சுவாமிக்காக கட்டப்பட்ட சபரிமலை தர்மஸ்தலா கோயிலாகும். கேரளத்தின் பத்மதனத்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை சிகரத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் உள்ள சபரிமலை மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகும். இந்த கோயிலுக்கு எல்லா மதத்தினரும் வரவேற்கப்படுகிறார்கள். கோவிலில் ஐயப்பன் சன்னதிக்கு அருகில் கிழக்கில் வாவாரநாடா என்று அழைக்கப்படும் ஒரு சன்னிதானம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஐயப்பனின் நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக கட்டப்பட்டது. இது மத நல்லிணக்கத்துக்கு நல்ல உதாரணமாகும். இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் இது ஆண்டு முழுவதும் திறந்திருப்பதில்லை. இந்த கோவில் மண்டல பூஜை, மகர விளக்கு, விஷு மற்றும் மலையாள மாதத்தின் முதல் நாட்களில் மட்டும் திறந்திருக்கும். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் 41 நாட்களுக்கு முன்பிருந்து பிரம்மச்சாரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டு வழி பாதையிலும் செல்கின்றனர். அத்துடன் கோயிலை அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழிப்பாதையிலும் பயணிக்கின்றனர். பிறப்பு மற்றும் வரலாறு. மதுரை, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதியில் பரவியிருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியாளரான திருமல நாயக்கரால வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன் கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் திருவாங்கூரின் பல பகுதிகளிலும் தங்கள் சமஸ்தானத்தை விரிவுபடுத்தியிருந்தனர். அவர்களில் சிலர் சிவகிரியின் செம்பழ நாட்டு கோயிலை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு 800 வருடங்களுக்கு முன் பந்தள நாட்டு ஆளும் உரிமையை திருவாங்கூர் ராஜா வழங்கியிருந்தார். சுவாமி ஐயப்பன் வளர்ப்பு தந்த மன்னர் ராஜசேகரன் இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவராவார். நீதி நேர்மையும் புத்திசாலித்தனமும் இறையாண்மையும் கொண்ட மன்னர் ராஜசேகர் அவருடைய குடிமக்களால மிகுந்த மரியாதையுடன் போற்றப்பட்டார். அவருடைய ஆட்சி காலம் அந்த நாட்டின் பொற்காலமாக இருந்தது. ஆனால் மன்னருக்கோ மிகப்பெரிய மனக்குறை ஒன்று இருந்தது. அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு மகுடத்தை ஏற்க ஒரு வாரிசு இல்லை. மகிழ்ச்சியற்ற ராஜாவும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தைக்காக சிவபெருமானிடம் இடைவிடாமல் வேண்டினர். அதே நேரத்தில் மகிஷாசுரன் என்கிற அரக்க பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டான். அவருடைய கடுமையான தவத்தின் விளைவாக மகிஷனை பூமியில் யாராலும் அழிக்க முடியாது என்கிற அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையிலும் வரம் அளிக்க வேண்டிய கட்டாயம் பிரம்மதேவனுக்கு ஏற்பட்டது. பிரம்மன் கொடுத்த வரத்தால அசாத்திய தைரியம் அடைந்த மகிஷாசுரன் மனிதர்களையும் ஆங்காங்கே சிதறி கிடந்த பழங்குடி சமூகத்தினரையும் படிப்படியாக அழிக்க தொடங்கினான். அவருடைய கொடுமையான செயல்களால பயந்து போன மக்கள் தூர தேசங்களுக்கு ஓடிவிட்டனர். ஒரு தெய்வீக சக்தியால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் என்பதை உணர்ந்த தேவர்கள் துர்கா தேவியை தஞ்சமடைந்தனர். துர்கா அம்மன் அவனை ஒரு ரத்த களரி போர்ல கொன்றார். ஆம், தனது சகோதரனை கொண்டவர்களை பழிவாங்க உறுதி பூண்ட மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிந்து மகாவிஷ்ணுவுக்கும், அதாவது ஹரி மற்றும் சிவபெருமானுக்கும் ஹரனுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்ற ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு தேவலோகத்துக்கு சென்ற மகிஷி தேவர்களை துன்புறுத்த தொடங்கினார். வேதனையுற்ற தேவர்கள் மகாவிஷ்ணுவை இதில் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டினர். ஹரிஹரனுக்கு பிறக்கும் மகனை தவிர வேறு யாராலும் மகரிஷியை கொல்ல முடியாது என்கிற வரத்தை அவள் பெற்றிருப்பதால மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். விஷ்ணுவின் பெண் வடிவமான மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் இணைவு ஏற்பட்டு அதன் மூலம் ஒரு ஆண் குழந்தை பிறந்து அதை சிவபக்தனாக குழந்தை இல்லாத பந்தாளராஜன் ராஜசேகரன் பராமரிப்பில் விடுவது என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் உள்ள காடுகளில் வேட்டையாட பயணம் மேற்கொண்ட மன்னன் ராஜசேகரன் ஆற்றங்கரையில இயற்கை அழகும் கொஞ்சம் சுற்றுப்புறம் மற்றும் நீர்வீழ்ச்சி அழகை கண்டு ரசித்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டார். திகைத்து போன அந்த மன்னர் ஒளி வந்த திசையை நோக்கி பின்தொடர்ந்து சென்றபோது அங்கே ஒரு அழகான குழந்தை கை கால்களை உற்சாகமாக உதைத்தபடி படுத்து கிடந்தது. குழப்பத்துடன் அங்கே நின்ற மன்னன் குழந்தைக்கு சொந்தமானவர்கள் யாரும் சுற்றிலும் இல்லாததால இந்த குழந்தையை தனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்க்க வேண்டும் என்று மனதில் ஏக்கம் கொண்டார். அந்த தெய்வீக குழந்தையை மன்னர் ராஜசேகரன் பார்த்து கொண்டிருந்த போது எங்கிருந்தோ ஒரு முனிவர் தோன்றி குழந்தையை உனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்துக்கொள் என்று அறிவுறுத்தினார். மேலும் அந்த துறவி இந்த குழந்தை உனது அரச வம்சத்தின் எல்லா துன்பங்களையும் நீக்குவான் என்றும் சிறுவனுக்கு 12 வயதாகும் போது மன்னர் ராஜசேகரனுக்கு அந்த குழந்தையின் தெய்வீக தன்மையை அறிந்து கொள்ள முடியும் என்றும் உறுதியளித்தார். கையில் கிடைக்கும் போதே குழந்தை கழுத்துல தங்க சங்கிலி அணிந்திருந்ததால தங்க கழுத்து உடையவன் என்கிற பொருள்படுமாறு குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டும்படி அந்த சாது அறிவுறுத்தினார். ஐயப்பனை வளர்த்த மன்னர் ராஜசேகரன். பரவசமடைந்த மன்னர் ராஜசேகரன் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து சென்று நடந்த சம்பவங்களை ராணியிடம் விவரித்தார். அவர்கள் இருவரும் சிவபெருமானின் அருளால இந்த குழந்தை கிடைத்ததாக பெருமகிழ்ச்சி அடைந்தனர். குழந்தையின் வரவுல பந்தள நாடே மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த போது மன்னர் ராஜசேகரன் காலத்துக்கு பிறகு நானே இந்த நாட்டிற்கு மன்னராக வேண்டும் என்று கனவு கோட்டை கட்டிருந்த அரசவை திவான் மட்டும் அரச தம்பதியின் மகிழ்ச்சியால கொதிப்படைந்தான். குழந்தையிலிருந்தே மணிகண்டன் மிகவும் புத்திசாலியாகவும் மதிநுட்பத்துடன் இருந்தான். தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கிய மணிகண்டன் தனது புத்திசாலித்தனம் மற்றும் தெய்வீக ஆற்றலால தனது குருவை ஆச்சரியப்படுத்தினான். பந்தள நாட்டில் அமைதியும் செல்வமும் நிரம்பி வழிந்தது. காலப்போக்கில் குரு மணிகண்டன் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, தெய்வீக அவதாரம் என்கிற முடிவுக்கு வந்தார். படிப்பை முடித்தவுடன் மணிகண்டன் தனது குருவுக்கு குரு தட்சணையாக வழங்கவும் அவருடைய ஆசையை பெறவும் சென்றார். மணிகண்டன் தனது ஆன்மீக குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அணுகிய போது குரு மணிகண்டனை பற்றி தான் ஏற்கனவே யூகித்தவாறு மணிகண்டன் ஒரு மனித பிறவி அல்ல, மனிதகுல நன்மைக்காக படைக்கப்பட்ட தெய்வீக சக்தி என்பதை விளக்கினார். மேலும் குரு மணிகண்டனிடம் பிறவியிலேயே பார்வையற்றனாகவும் ஊமையாகவும் இருந்த தன் மகனுக்கு பார்வை மற்றும் பேச்சுத்திறனை கொடுக்குமாறு மன்றாடினார். மணிகண்டன் தனது தெய்வீக திருக்கரங்களை குருவுடைய மகனின் தலையில வைத்த அடுத்த நிமிடம் உடனடியாக அந்த பையனுக்கு பார்வையும் பேச்சுத்திறனும் கிடைத்தது. இந்த அதிசய சக்தியை பற்றி யாரிடமும் சொல்லிக்கொள்ள வேண்டாம் என்று வேண்டிக் கொண்ட மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பினார். ஆம், அதே நேரத்தில் இத்தனை வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்த மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு ராஜராஜன் என்று பெயரிட்டனர். இப்படி அதிசய நிகழ்வுகளுக்கு ஏதோ ஒரு வகையில மணிகண்டனுக்கு தொடர்புள்ளதை உணர்ந்த ராஜசேகரன் மணிகண்டனுக்கு மன்னராக முடிசூட்ட முடிவு செய்தார். ஏனென்றால் அவர் வெளிப்படையாகவே ஐயப்பனை தனது மூத்த மகனாக கருதினார். மன்னனுடைய அமைச்சரை தவிர மற்ற எல்லோருடைய இதயமும் மனம் மகிழ்ந்தன. அரசனாக வேண்டுங்கிற அபிலாசையை மனதுக்குள் ரகசியமாக வளர்த்து வந்த தந்திரக்காரனான மந்திரி தெய்வீக அவதாரமான மணிகண்டனை அழிக்க உணவில் விஷம் வைப்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான திட்டங்களை வகுத்தான். எல்லா சதித்திட்டங்களிலிருந்தும் மயிரிழையில உயிர் தப்பிய மணிகண்டனுக்கு ஆனா அவருடைய உடல்ல யாராலும் குணப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. இறுதியில மருத்துவருடைய மார்பிடத்துல சிவபெருமானே வந்து சிவனை குணப்படுத்தினார். ஆம், தனது திட்டங்கள் தோல்வியடைந்ததால அமைச்சர் மகாராணியிடம் சென்று தன் சொந்த மகன் உயிருடன் இருக்கும்போது மன்னர் ராஜசேகரன் தனக்கு பிறகு மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையாகாது என்று கூறி ராணியின் மனதில் நஞ்சை வைத்தார். ஒரு உன்னதமான முடிவுக்காக எந்த ஒரு தவறான செயலையும் செய்வது தவறல்ல என்று அர்த்த சாஸ்திரத்துல நியாயப்படுத்துவதை சுட்டிக்காட்டி மகாராணியை சமாதானப்படுத்தி அவளை நோய்வாய்ப்பட்டபடி நடிக்குமாறு தூண்டினார். புலிப்பாலை தடவினால் மட்டுமே உங்கள் நோயை குணப்படுத்த முடியும் என்று ராஜவைத்தியர் அறிவிப்பார் என்று ராணிக்கு உறுதியளித்தான். புலிப்பால் கொண்டு வர கொடிய காட்டு விலங்குகளுக்கு இரையாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடர்ந்த வனப்பகுதிக்கு செல்லுமாறு மணிகண்டன் நிர்பந்திக்கப்பட்டார். அந்த பணியை முடிக்காம நாடு திரும்பினாலும் ராஜசேகரனுக்கு மணிகண்டன் மீதுள்ள அன்பு முன்பு போலவே இருக்கும். தனது சொந்த மகன் மீது இருக்கும் கண்மூடித்தனமான பாசத்தால மதியிழந்த மகாராணி மந்திரியோடு இணைந்து கூட்டு சதியில பங்கேற்று பயங்கரமான தலைவலியால அவதிப்படுவதை போல நடிக்க தொடங்கினார். பதற்றமடைந்த மன்னர் அரசாங்க மருத்துவர்களை வரவழைத்தார். வேண்டுமென்றே நோய்வாய்ப்பட்ட ராணியை யாராலும் குணப்படுத்த முடியவில்லை. இறுதியில மந்திரியின் கூட்டு சதியில பங்கேற்ற மருத்துவர்கள் பெண் புலியின் பால் கிடைத்தால் மட்டுமே மகாராணியின் நோயை குணப்படுத்த முடியும் என்று அறிவித்தார்கள். நோய்வாய்ப்பட்ட மகாராணியை குணப்படுத்தினா தனது சாம்ராஜ்யத்தில் பாதியை எழுதி தருவதாக மன்னர் ராஜசேகரன் அறிவித்தார். புலிப்பால் கொண்டு வருவதற்காக ராஜசேகரனால் அனுப்பப்பட்ட தளபதிகளின் படை வெறுங்கையுடன் நாடு திரும்பியது. மணிகண்டன் உதவ முன்வந்தான். ஆனால் சிறுவனின் சிறுவயது மற்றும் வரவிருக்கும் முடிசூட்டு விழா ஆகிய காரணங்களை சொல்லி மன்னர் மணிகண்டனின் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க மறுத்துவிட்டார். இதற்கெல்லாம் சலிக்காத மணிகண்டன் தனக்கு இந்த ஒரு விருப்பத்தை மட்டும் நிறைவு செய்யும்படி தந்தையிடம் தொடர்ந்து வற்புறுத்தினார். மகனின் இந்த முடிவுல மகிழ்ச்சியற்ற பெற்றோராக மன்னர் வருத்தம் தெரிவித்தார். ஆனால் இந்த வாய்ப்பை அழுத்தமாக பிடித்துக் கொண்ட மணிகண்டன் தன்னை புலிப்பால் கொண்டு வருவதற்காக அனுமதிக்குமாறு தொடர்ந்து மன்னருக்கு அழுத்தம் கொடுத்தார். வனப்பகுதிக்கு செல்வதற்கு வீரர்களுடன் ஒரு குழுவை ஏற்பாடு செய்யும் ராஜசேகரன் முயற்சிகளையும் மணிகண்டன் நிறுத்திவிட்டார். படைக்கூட்டத்தை கண்டா அமைதியிலிருந்து புலி பயந்து ஓடிவிடும் என்று வாதித்தார். மன்னர் ராஜசேகரன் வேறு வழியின்றி அரை மனதுடன் மகனை வழி அனுப்பி வைத்தார். மணிகண்டனுக்கு வழியில சாப்பிடும் உணவுப் பொருட்கள் மற்றும் சிவபெருமானின் உருவமாக கருதப்படும் 3 கண்களை கொண்ட நெய் தேங்காயை கொடுத்து அனுப்பினார். சிவபெருமானின் பஞ்சபூத கணங்களும் மணிகண்டன் காட்டை நோக்கி பயணிக்க தொடங்கியதும் பின்தொடர்ந்தனர். ஆனா வழியில தேவலோகத்துல மகரிஷியின் அட்டுழியங்களை கண்ட மணிகண்டன் சினம் கொண்டு அவளை பூமியில் வீசி எறிந்தார். அவள் அழுதா நதிக்கரையில வந்து விழுந்தாள். ரத்தப்போர் தொடங்கியது. இறுதியில மணிகண்டன் மகரிஷியின் மார்பில ஏறி ஆக்ரோஷமாக நடனமாடத் தொடங்கினார். அந்த நடனத்தால பூலோகமோ தேவலோகமோ அதிர்ந்தது. தேவர்களும் நடுங்கி போயினர். அப்போது தன் மீது ஏறி நிற்கும் அந்த தெய்வ அவதாரம் ஹரிஹரனின் மகன் என்று மகிஷி உணர்ந்து கொண்டார். சிறுவனின் காலடியில அடிபணிந்து தொழுது பின்னர் உயிரை விட்டார். இந்த நடனத்தை சிவபெருமானோ மகாவிஷ்ணுவோ கண்டுகளித்த இடம் காலாக்கட்டி என்று அழைக்கப்படுகிறது. கரமன் என்கிற காவலாளியின் மகள் லீலா என்பவளே மகிஷி உருவில இருப்பதாகவும் தர்மசாஸ்தாவின் அருளால சாப விமோசனம் பெற்று மோட்சத்தை அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சபரிமலையில இவளுக்கு மாலிபுரத்து அம்மா என்கிற பெயர்ல கோவில் இருக்கிறது. மகிழ்ச்சியை வென்ற மணிகண்டன் புலிப்பால் தேடி காட்டுக்கு சென்றார். அங்கே சிவதரிசனம் செய்த மணிகண்டனிடம் சிவபெருமான், உன் அவதார நோக்கத்துக்கான தெய்வீக திருப்பணியை முடித்து விட்டாய், இருந்தாலும் நீ நிறைவு செய்ய வேண்டிய மற்றொரு மிகப்பெரிய பணி ஒன்று இருக்கிறது என்றார். நீ பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்று வருத்தத்துடன் காத்திருக்கும் உன் தந்தை மற்றும் நோய்வாய்ப்பட்ட உன் தாயார விரைவில் போய்ப்பார் என்று நினைவுபடுத்தினார். மேலும் புலிப்பால் கொண்டு செல்லும் பணியில தேவேந்திரன் உனக்கு உதவி செய்வார் என்று உறுதியளித்தார். அதன்படி மணிகண்டன் புலியூரோடுத்த தேவேந்திரன் மீது ஏறி அமர்ந்து தேவர்களும் தேவக்கன்னிகளும் ஆண் மற்றும் பெண் புலிகளாக புடைசூழ அரண்மனையை நோக்கி பயணித்தனர். ஆம், புலி மீது ஏறி வரும் சிறுவனை பார்த்து பயந்து போன பந்தல் நாட்டு மக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடி ஆங்கங்கே ஒளிந்து கொண்டனர். அப்போது முதன் முதல்ல காட்டில் மணிகண்டனை ராஜசேகரன் கண்டெடுத்த போது தோன்றிய அதே முனிவர் இப்போது தோன்றி திகைப்பில் ஆழ்ந்த பந்தள நாட்டு குடிமக்களுக்கு மணிகண்டனின் உண்மையான தெய்வீக அவதாரத்தை பற்றி எடுத்துரைத்தார். புலிகள் புடைசூழ மணிகண்டன் அரண்மனை கதவை நோக்கி வந்தபோது மன்னர் கவலை தோய்ந்த முகத்துடன் அமைதியாக அமர்ந்திருந்தார். இவரை பார்த்து அதிர்ந்து போனார். புலி மேலிருந்து இறங்கிய மணிகண்டன் இப்போது மகாராணியுடைய இனம் தெரியாத நோக்கி புலிப்பாலை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். மகாராணியுடைய பாசாங்க புரிந்து கொண்ட மன்னர் அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் சிறுவனின் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து மன்னித்து விடுமாறு வேண்டினார். மணிகண்டன் அரண்மனையை விட்டு வெளியேறி காட்டுக்கு சென்று விட்டார். மணிகண்டன் காட்டுக்கு சென்ற அதே நாளில் அந்த நாளில் அவருக்கு 12வது வயது தொடங்கியது. மணிகண்டன் காட்டுக்கு சென்றதற்கு காரணமான மந்திரியை ராஜசேகரன் தண்டிக்க முடிவு செய்தார். இருந்தாலும் தெய்வீக விருப்பத்திற்கிணங்க அந்த முடிவை நிறுத்தினார். மேலும் மணிகண்டன் மகிழ்ச்சி அளிப்பதற்காக இது தானே மேற்கொண்ட நாடகம் என்று தந்தைக்கு புரிய வைத்தார். தன்னுடைய தெய்வ காரியம் நிறைவடைந்து விட்டதால தான் தேவலோகத்துக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னார். புறப்படுவதற்கு முன் தந்தை ராஜசேகரனின் அளவில்லா பக்தியை கண்டு மெச்சிய மணிகண்டன் மன்னருக்கு ஒரு வரம் கொடுக்க விரும்புவதாக சொன்னார். உடனடியாக மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனின் நினைவாக தான் ஒரு கோயிலை கட்ட விரும்புவதாக கோயில் கட்டுவதற்கு பொருத்தமான இடத்தை பரிந்துரைக்குமாறு மணிகண்டனிடம் மன்றாடினார். உடனே மணிகண்டன் தன்னுடைய அம்பை எடுத்து வில்லை எறிந்தார். அது ஒரு இடத்தில் சென்று தைத்தது. அந்த இடம் ராமாயண காலத்துல ஸ்ரீராமரை நோக்கி சபரி என்கிற பெண் துறவி தவமிருந்த இடமாகும். அந்த இடம்தான் சபரிமலை. சபரிமலையில தனக்கு கோயில் கட்டும்படி மன்னர் ராஜசேகரனிடம் கூறிய மணிகண்டன் உடனடியாக மாயமானார். அதற்கு பிறகு அகத்திய முனிவரின் வழிகாட்டுதலின்படி மன்னர் ராஜசேகரன் சபரிமலை கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார். 41 நாள் கடுமையான விரதம் இருந்து தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு மட்டுமே தரிசனம் கொடுப்பேன் என்று மணிகண்டன் அசரீரியாக சொன்னார். அதே நேரத்தில் மன்னர் ராஜசேகரன் கோயில் கட்டும் பணியை முடித்தார். கோவில் கர்ப்பகிரகத்தை அடைவதற்கு புனிதமான 18 படிகளையும் அமைத்தார். ஆனால் இறைவனின் சிலையை நிறுவும் போது மன்னருக்கு குழப்பங்கள் ஏற்பட்டது. அப்போது சுவாமி ஐயப்பன் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. பம்பை நதி கங்கை நதியை போன்ற புனிதமான நதியாகும். சபரிமலை காசியை போன்ற புனித ஸ்தலமாகும். அப்போது தர்மசாஸ்தாவால அனுப்பப்பட்ட பரசுராமன் கடலுக்கு அடிப்பகுதியிலிருந்து கேரள நிலத்தை சபரிமலையின் உயரத்திற்கு எழுப்பி அவரே ஐயப்ப சுவாமியின் திருவுருவத்தை சிலையாக செதுக்கி மகர சங்கராந்தி நாளன்று பிரதிஷ்டை செய்தார். இருமுடி ஏன் கொண்டு வரப்படுகிறது தெரியுமா? இல்லற வாழ்க்கையின் சுகங்களிலிருந்து விலகி ஒரு பிரம்மச்சாரி போன்ற வாழ்க்கை முறையை கடைபிடித்து பக்தர்கள் இந்த 41 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விரதம் வாழ்நாள் முழுவதற்கும் நன்மையை தொடர்ந்து பிரதிபலிக்கிறது. சுவாமி ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்லும் போது தலையில பள்ளிக்கட்டு சுமந்து அதில் உணவுப் பொருட்களும் நெய் அடங்கிய 3 கண் கொண்ட தேங்காயையும் கொண்டு சென்றது போல பக்தர்கள் இருமுடி சுமந்து தேங்காயை எடுத்துக்கொண்டு தலையில் ஆனந்த மாலையை அணிந்தபடி சபரிமலையின் செங்குத்தான சரிவுகளில் ஏறும்போது சரண கோஷங்கள் பாடிக்கொண்டு இறுதியில 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிக்கின்றனர். ஆம், தர்மசாஸ்தாவாகிய ஐயப்ப பிரிவின் தரிசனத்தை காண்பதற்காக ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள் ஜாதி மத வேறுபாடின்றி ஆனந்த மாலையை அணிந்து கொண்டு இருமுடியை சுமந்து ஐயப்ப கோஷங்களை சரணங்களை பாடியபடி பம்பை நதியில குளித்து சபரிமலையை நோக்கி படையெடுக்கின்றனர். அதே போல சபரிமலையில வாவர் சுவாமிக்கு தனி சன்னிதானம் இருக்கிறது. எரிமேலி சாஸ்தா கோயிலுக்கு அடுத்துள்ள எரிமேலியில வாவர் சுவாமியின் மசூதியும் இருக்கிறது. ஐயப்பன் மீது வாவர் சுவாமி கொண்ட பக்தியும் எரிமேலி மலையில் அவருக்கு இருக்கும் மசூதியும் சபரிமலைக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கு கேரளாவில் இருக்கும் மத நல்லிணக்கத்தை எடுத்து காட்டுகிறது. வாவர் சுவாமிக்கு ஐயப்பன் சுவாமி மீது இருக்கும் பக்தியானது ஐயப்பன் மீது எல்லா மத இன மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும், மேலும் சபரிமலை சாஸ்தா கோயிலில் ஜாதி மத இன பாகுபாடின்றி இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சமமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக இது விளங்குகிறது. அடுத்தது மாளிகைப்புறத்து அம்மா. மாளிகைப்புறத்து அம்மா சபரிமலையில் இருக்கும் முக்கியமான உபதேவதை ஆவார். மாளிகைப்புறத்து அம்மாவை பற்றி இரண்டு விதமான நம்பிக்கைகள் நிலவுகிறது. ஒன்று, ஐயப்பன் வதம் செய்த மகிழ்ச்சி இறந்தவுடன் அவருடைய உடலில் இருந்து ஒரு அழகான பெண் வெளிப்பட்டு தான் எப்போதும் ஐயப்பனோடு இருக்க விரும்புவதாக தெரிவித்தார். அவள்தான் மாளிகைப்புறத்து அம்மன் என்கிறது ஒரு கதை. மற்றொரு நம்பிக்கை, ஐயப்பன் சுவாமியின் குருவுடைய மகள் துறவரத்தை ஏற்றுக்கொண்டு சன்னியாசியாகி ஐயப்பனுடன் நிரந்தரமாக இருக்க வர வேண்டியதாகவும் அவளே மாளிகைப்புறத்து அம்மா என்று சொல்லப்படுகிறது. தந்திரிக பார்வையின்படி யாத்ரீகர்கள் மாளிகைப்புறத்து அம்மனை ஆதிபராசக்தியாக நினைத்து வழிபடுகின்றனர். மாளிகைப்புறத்து அம்மனுக்கு செலுத்தப்படும் முக்கியமான காணிக்கைகள் மஞ்சள் பொடி, குங்குமம், சர்க்கரை, தேன், கதலி வாழைப்பழம் என்று மற்றும் சிகப்பு பட்டு ஆகியவையாகும். முக்கியமாக கருப்புசாமி மற்றும் கருப்பை அம்மா. 18ஆம் படிக்கு வலது பக்கத்தில் கருப்புசாமி கோயில் அமைந்துள்ளது. கருப்புசாமி கோயிலுக்கு உள்ளேயே கருப்பை அம்மாவின் சிலையும் இருக்கிறது. சுவாமி ஐயப்பனின் தெய்வீக நோக்கத்திற்காக இவர்கள் இருவரும் காட்டிலிருந்து வந்து உதவி செய்ததாகவும் இவர்களுக்கு தெய்வீக சக்தி இருப்பதாகவும் நம்பி பக்தர்கள் வழிபடுகிறார்கள். முக்கியமாக வலியை கெடுத்த சுவாமி. புனித 18ஆம் படிகளின் இடது பக்கத்தில் வலியை கெடுத்த சுவாமிக்கு சிறிய கோயில் அமைந்துள்ளது. வலியை கெடுத்த சுவாமி ஐயப்பனின் உதவியாளர் ஆவார். கோயில் சன்னிதானத்தை ஒட்டியபடி மேல் கணபதி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். பக்தர்கள் ஆழியில் மேல் கணபதிக்கு நெய் தேங்காயை உடைத்து காணிக்கை செலுத்துகின்றனர். கணபதி ஹோமம் இங்கே முக்கிய சிறப்பாகும்.